50 ரூபால என்ன பண்ண முடியும்? 50 ரூபாய்க்கு ஒரு நல்ல சிறந்த மருத்துவ சேவையை திருப்பூர் வெஸ்ட் ரோட்டரி பப்ளிக் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு இருக்காங்க. அவசியம் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்க. நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கு சலுகை விலையில மருத்துவம் பார்க்குறாங்க. நல்ல ஒரு உதவியா. திருப்பூர் மாவட்டம் மங்களம் அருகே அக்ரஹார புதூர்ல தான் இந்த திருப்பூர் மேற்கு ரோட்டரி மக்கள் மருத்துவமனை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. டாக்டர் கன்சல்டிங் ஃபீஸ் 50 ரூபா தான். எல்லா செக்கப்புமே 50% தள்ளுபடி விலையில பண்றாங்க. மருந்து மாத்திரைகளுக்கு 20% தள்ளுபடி கொடுக்குறாங்க. பரிசோதனைக்கு எல்லாமே அதிநவீன இயந்திரங்கள் தான் வச்சிருக்காங்க.
நான் டாக்டர் யுவராஜ் பேசுகிறேங்க. பொது மருத்துவம் இருக்குது. பொது மருத்துவத்துலேயும் ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் எல்லாமே அது கூட வந்துருங்க. மகளிர் சிறப்பு மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், அதோட டயாலிசிஸ் யூனிட் வேறு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜெர்மன்லேருந்து வந்திருக்குங்க. அதோட மதிப்பே 2 கோடி ரூபாய். கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போனால் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கோ அத்தனையுமே நாங்கள் கொடுக்குறோங்க.
ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் எல்லாருமே வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க.